கருங்கடலோட வரலாறுல குறிப்பா ரஷ்யாவோட பிளாக் சீ ஃபிளீட்டை பொறுத்த வரைக்கும் துயரமான ஒரு நிகழ்வுனா ரஷ்யாவோட மாஸ்கோவா கப்பல் மூழ்கினதையோ இல்ல கருங்கடல்ல இருக்கக்கூடிய சில சப்மரைன்ஸை உக்ரைன் அடிச்சதையோ நிறைய பேர் நினைவு கூறலாம். ஆனா வரலாற்றோட சில கருப்பு பக்கங்களை திருப்பி பார்த்தோன்னா இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடியதெல்லாம் ஒரு இழப்பே கிடையாது. ரஷ்யா உக்ரைன் போர்ல என்னதான் கருங்கடல்ல பல பாதிப்புகள் உக்ரைனால ஏற்படுத்தப்பட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் எந்த ஒரு நாட்டோட ராணுவமும் ரஷ்யாவுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ண முடியாது. அந்த சம்பவத்துக்கான காரணம் கூட இன்னும் தெரிய வரலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வரலாறுல ஒரு நிகழ்வானது பதிவாயிருக்கு. அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி 1955 ரஷ்யாவோட ரொம்ப முக்கியமான ஒரு கப்பல் என்ன ஒரு காரணம்னே தெரியாம திடீர்னு ஒரு வெடிப்பு சத்தத்தோட கடலுக்குள்ள மூழ்குது. இப்படி மூழ்கின அந்த கப்பல்னால 617 ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா அமைதியா இருக்கக்கூடிய நேரத்துல போர் அல்லாத ஒரு சூழல்ல உலகத்தோட ரொம்ப மோசமான ஒரு விபத்தா அது மாறி இருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அடால்ஃப் ஹிட்லர் ஒரு பக்கம் காரணமாகவும், கேஜிபி ஒரு பக்கம் காரணமாகவும், இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட சாபட்டேஜ்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னாடி பல்வேறு விதமான காரணங்களும் சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோவில் இந்த ஒரு சம்பவத்தை பத்தி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். கொஞ்சம் வரலாறை பத்தின ஒரு டாபிக், ஆனால் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கே Tamil Pokkisham TP Trendings. முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இந்த இரண்டு உலகப் போர்களையும் பார்த்ததுல ரொம்ப முக்கியமான ஒரு நாடு யாருன்னு பார்த்தோன்னா இத்தாலி. இரண்டாம் உலகப் போர்ல அச்சு நாடுகளோட கூட்டு சேர்ந்து இந்த இத்தாலின்னு சொல்லக்கூடிய நாடு அலைடு போர்சஸ் நேச நாடுகளுக்கு எதிரான ஒரு போரை தொடங்குறாங்க. 1943 வரைக்கும் இந்த ஒரு நிலைமையானது நீடிச்சிட்டு இருந்தது. ஆனா 1943 முசோலினி அவர்கள் வீழ்த்தப்பட்டு அலைடு போர்சஸ்னால இந்த நட்பு நாடுகள்னால இத்தாலியானது வெற்றி கொள்ளப்படுது. அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஓவர் த்ரோ பண்ணப்பட்டுட்டு நாசிஸ்ட் ஜெர்மனியோட இவங்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷன் கட் பண்ணப்பட்டு அதுக்கப்புறமா இவங்களும் அலைட் போர்சஸோட சேர்ந்து சண்டை போடுறாங்க. ஆனா இதுல நட்பு நாடுகள் விதிச்ச ஒரு மிக முக்கியமான ஒரு நிபந்தனை என்னன்னா, இதுக்கப்புறம் இத்தாலியோட ராணுவமோ இத்தாலியோட கப்பற்படையோ என்னைக்கும் நமக்கு எதிராக திரும்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய படை பலத்தை ஆளுக்கு சமமா பிரிச்சுக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்போ 1911 உருவாக்கப்பட்ட ஜூலியஸ் சிசாரேன்னு சொல்லக்கூடிய இத்தாலியோட ஒரு கோஸ்வான் கிளாஸ் பேட்டில் ஷிப்பை சோவியத் கப்பற்படை இந்த இடத்துல குறிவைக்கிறாங்க. ஜூலியஸ் சிசார்னு சொல்லக்கூடியது ஜூலியஸ் சீசரோட இத்தாலிய சொல்மொழி வழக்கில் வரும். இந்த கப்பலானது அன்னைக்கு உருவாக்கப்பட்டிருந்தது. அன்னைக்கு வந்து கரண்டா இருந்த பேட்டில் ஷிப்ஸ்ல ரொம்ப பெரிய ஒண்ணு. 1200 நபர்கள் வரைக்கும் அதில் பயணம் செய்ய முடியும். 5 முக்கியமான மெயின் கன்ஸ்ன்றது ஒரு நேவல் பேட்டில் இந்த கப்பலை முதன்மையான ஒரு ஆயுதமா இந்த இடத்துல மாத்தி இருந்துச்சு. முதலாம் உலக போர்ல இந்த கப்பலோட ஈடுபடுதல்ன்றது பெருசா இல்லைனாலும் 1943 வரைக்கும் இரண்டாம் உலக போர்ல பல்வேறு விதமான போராட்டங்கள்ல இந்த கப்பலானது பங்கேற்றிருக்கு. ஒரு போர்ல கூட இந்த கப்பலானது வீழ்த்தப்படுறதோ இல்ல ஒரு சின்ன டேமேஜ்ன்றதோ இந்த கப்பலுக்கு ஏற்படுத்தப்படல. போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா 1946 அபிஷியலா இது சோவியத் கிட்ட ஒப்படைக்கப்படுது. 1949 இருந்து சோவியத்தோட கப்பற்படையில இந்த கப்பலானது இணைக்கப்படுது. நொவாரிசஸ்க்னு சொல்லக்கூடிய சோவியத்தோட பேரை, சோவியத்தோட ஒரு நகரத்தின் பேரை இந்த கப்பலுக்கு வச்சது மட்டும் இல்லாம கருங்கடல்ல இருக்கக்கூடிய செவஸ்டோபோல் பிளாக் சி ஃபிளீட்டுக்கு இந்த ஒரு கப்பலை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இந்த கப்பல் சோவியத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா பல்வேறு விதமான மாற்றங்கள் அந்த கப்பலுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது வந்து முதலாம் உலக போர் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு போர்க்கப்பல். இது சோவியத்துக்கு கிட்ட அவங்களோட கண்ட்ரோலுக்கு வரப்போய் இது ஆல்மோஸ்ட் நிறைய இடங்களில் பாதிப்படையப்பட்டு அதோட இன்ஜின்ஸ் முதற்கொண்டு அரிக்கப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருந்துச்சு. இதை வந்து நம்ம சோவியத்துக்கு தானே கொடுக்க போறோம், இதை ஏன் நம்ம வந்து இந்த இடத்துல ரிப்பேர் பண்ணல ரீஃபர்பிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு இத்தாலி எந்த விதமான முயற்சியும் எடுக்காதனால ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் அந்த கப்பலானது வந்துச்சு. ஆனால் ரஷ்யா இதை விடுற மாதிரி இல்லை. காரணம், அவங்களோட கடற்படை வீரர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காவது இப்படி ஒரு கப்பல் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமாக இதை கருதி அவங்களோட நாட்டுக்கு கொண்டு போயிட்டு ரீஃபிட்டிங்கிறத பண்ண ஆரம்பிச்சாங்க. வரலாறுல எந்த ஒரு கப்பலும் போகாத அளவுக்கு 18 முறை ரீஃபிட்டிங் ப்ராசஸ்ன்றது இந்த ஒரு கப்பலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு 3ல இருந்து 4 வருஷம் கழிச்சு 1953 அந்த வாக்கெல்லாம் பார்த்தோன்னா சோவியத் ரஷ்யாவோட கப்பற்படையில் இருக்கக்கூடிய மாற்று நாட்டோட கப்பல்கள்ல ரொம்ப ஒரு முக்கியமான இடத்தை இது பிடிச்சது. இத்தாலியன் அண்ட் சோவியத் டெக்ல இந்த கப்பலானது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சது. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது அந்த ஒரு நாள் வர வரைக்கும். அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி 1955 செவஸ்டோபோலுக்கு இந்த கப்பலானது அதோட ரொட்டீன் மிஷன்ஸை முடிச்சுட்டு கொண்டு வந்து நிறுத்தப்படுது. அங்க இருக்கக்கூடிய புயா 3ல இந்த கப்பலை டாக் பண்ணி வைக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் கரையிலிருந்து, அந்த பேவோட கரையிலிருந்து 1000 அடி தொலைவில் 60 அடி ஆழம் கொண்ட ஒரு கடற்பகுதியில் இந்த கப்பலானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அக்டோபர் 28ஆம் தேதி இது அதோட போர்ட்டுக்கு வந்துருச்சு. அக்டோபர் 29ஆம் தேதி சோவியத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் ரஷ்யர்களும் மறக்க வேண்டிய நிகழ்வாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு நடக்குது. சரியா சொல்லணும்னா நள்ளிரவு 1:30 மணி அளவுல ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஆனது ஏற்படுது. இந்த எக்ஸ்ப்ளோஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, இல்லை இந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து எந்த அளவுக்கு ஒரு வீரியத்தை கிரியேட் பண்ணியிருக்குன்னா, 1000 அடி தள்ளி தான் கரையே இருக்கு. அந்த 1000 அடியிலிருந்து சில நூறு மீட்டர்கள் தள்ளி தான் செவஸ்டோபோலோட நேவல் ஹெட் குவார்டர்ஸ்ன்றது இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பில்டிங்ல இருக்கக்கூடிய கண்ணாடிகள் சிதறுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெடி சத்தமானது கிரியேட் பண்ணியிருக்கு. அந்த வெடி சத்தம் கேட்டு அங்க இருக்கக்கூடிய வீரர்கள், அதிகாரிகள் எல்லாம் அலறி அடிச்சுட்டு வெளியில ஓடி வந்து பாக்குறப்போ இந்த கப்பலானது ஆல்ரெடி மூழ்க தொடங்கி இருக்கு. இந்த கப்பல் மூழ்க தொடங்கின நேரத்துல 1500 நபர்கள் வரைக்கும் அந்த கப்பல்ல இருந்திருக்காங்க. உடனடியாக இவங்களோட மீட்பு பணிகள்ன்றதை ஆரம்பிக்கிறாங்க. இந்த கப்பல்ல ஏற்பட்ட வெடிப்பு எந்த அளவுக்கு பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷனை கிரியேட் பண்ணியிருந்தனா, இதோட அந்த ஹல்னு சொல்லுவாங்கல்ல, கீழே அந்த கப்பலை தாங்கக்கூடிய பகுதி, இதை வந்து மோஸ்ட்டாக கப்பல்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. கார்கோ ஷிப்லாம் வந்து பாதி வெயிட்ல இருந்ததுன்னா கீழே ரெட் கலர்ல ஒரு இடத்த பார்த்துருப்பீங்க. இமேஜை டிஸ்பிளே பண்ற பாருங்க. இது 9 அடிகள் வரைக்கும் உள்வாங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு வெடிப்பானது நிகழ்ந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம 60 அடி அகலம், இந்த கப்பலோட ஒட்டுமொத்த நீளம்ன்றது 130 மீட்டர். அதுல 60 அடி அகலத்துக்கு ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை கிரியேட் பண்ணது மட்டும் இல்லாம பவுன்னு சொல்லுவாங்க கப்பலோட முன்பகுதி, அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பிளேட்ஸ் ஆனது 11 டிகிரி வரைக்கும் வளையிற அளவுக்கு, மேல் நோக்கி வளையிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷனை அந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருக்கு. இதுல வந்து நிறைய நபர்கள் அந்த சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. 2.5 மணி நேரம் கழிச்சு சரியா 4 மணிகளுக்கு அப்புறமா காலையில இந்த கப்பலானது கம்ப்ளீட்டா ஒரு பக்கமா சாஞ்சு கீழே மூழ்குது. இப்படி மூழ்கிறப்போ அதுக்குள்ள 600க்கும் அதிகமான வீரர்கள் ட்ராப் ஆகி இருந்தாங்க. இவங்களை யாரையுமே மீட்க முடியல. இந்த நிகழ்வுகள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த ஒரு 3 நாட்கள் வரைக்கும் இதோட தேடுதல் பணி, அங்க இருக்கக்கூடிய வீரர்களை மீட்கக்கூடிய முயற்சிகள் நடந்தது. ஆனா இதுல ஒட்டுமொத்தமா 617 வீரர்கள், சோவியத் ரஷ்யாவோட கப்பற்படையை சார்ந்த வீரர்கள் இறந்தாங்க. இதுல 61 நபர்கள் மற்ற கப்பல்கள்ல இருந்து இவங்களை எவாக்குவேட் பண்றதுக்காக உள்ள வந்தவங்க. ஸோ ஓவராலாக இதோட பலி எண்ணிக்கைன்றது 617 போயிட்டு முடிஞ்சது. ஸோ இந்த சம்பவம் உலக அளவில் ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணது மட்டும் இல்லாமல் இதுக்கான காரணம்ன்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இதுக்கு காரணமா என்ன, முதல் கட்ட விசாரணையில என்ன தெரிய வந்ததுன்னா, இது வந்து ஒரு சீ மைனோட அட்டாக்கா இருக்கலாம். ஏன்னா கடல் கன்னி வெடிகள்ன்றது சோவியத்துக்கு எதிராக ஜெர்மனினால கருங்கடல்ல நிறைய இடங்கள்ல இந்த இடத்துல கொண்டு வந்து வீசப்பட்டது. இன்னமும் நாசி படைகளால் வீசப்பட்ட சில கடல் கன்னிவெடிகள்ன்றது இந்த கருங்கடல் பகுதிகளில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான டைப் என்னன்னு பார்த்தோம்னா RWH டைப்னு சொல்லுவாங்க. இதுல 600 கிலோகிராமுக்கும் அதிகமான ஒரு வார்ஹெட் வெடிபொருளானது இருக்கும். இது வெடிச்சதுன்னா எப்படியாப்பட்ட கப்பலையும் மூழ்கடிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. கான்டாக்ட் ஃபியூஸ்னால இது ஒர்க் ஆகக்கூடியது. ஒரு கப்பல் வந்து அது மேலே மோதிச்சு இல்லை அந்த கப்பலோட அலைகள்னால ஏற்படக்கூடிய ஷாக் வேவ்ஸ்னால இது ஆக்டிவேட் பண்ணப்பட்டு இந்த இடத்துல வெடிச்சு செதறும். அது காரணமா இருக்கலாம்னு சொல்லிட்டு முதல் அவங்க ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய மேஜரான ஒரு சிக்கல் என்னன்னா, கீழே கடல் கரையில வந்து அந்த கப்பல் வெடிச்சதுல கீழே வந்து ஆல்மோஸ்ட் 60 அடி ஆழத்துக்கு தண்ணி மட்டும்தான், அதுக்கப்புறம் தான் தரைன்றது இருந்திருக்கு. இந்த 60 அடி ஆழத்தையும் தாண்டி கீழே தரையில 9 அடி ஆழத்துக்கும் 4.5 அடி அகலத்துக்கும் ஒரு பெரிய பள்ளமானது கிரியேட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஆழத்துல அகலம் கம்மியா ஒரு பள்ளமானது கிரியேட் ஆயிருக்குன்னா இது கடல் கன்னி வெடியோட வேலையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஒரு கூற்றை உறுதிப்படுத்துற மாதிரி அந்த இடத்துல எந்த ஒரு கடல் கன்னி வெடியோட ஃப்ரேக்மெண்ட்ஸும் கிடைக்கல. ஸோ இதை ரூல் அவுட் பண்ண முடியாம, இதை ஒரு கன்ஃபர்மேஷன்றதையே பண்ண முடியாம விட்டுட்டாங்க. கடைசி வரைக்கும் எதனால இந்த சம்பவம் நடந்தது, இதனால நடந்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்களே தவிர இதை தவிர்த்து கேஜிபினாலேயோ இல்ல சோவியத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஃபோர்ஸஸ்னாலேயோ இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் இந்த ஒரு காரணத்தினால தான் இது நடந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களால எதையுமே இந்த இடத்துல ப்ரூவ் பண்ண முடியல. இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட கான்ட்ரோவர்சியலான விஷயங்களும் கிளம்புச்சு. அதுல ஒன்று என்னன்னா, கேஜிபி அந்த கடற்படையோட தலைவராக இருந்த அட்மிரல் கோரஷேவை பழி வாங்கணும், அவரோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது அன்னைக்கு சோவியத்தில் டாப் லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எதிராக ரொம்ப வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ அவருக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணுன்றதுக்காகவே அவங்களே உள்ள எக்ஸ்ப்ளோசிவ்ஸை செட் பண்ணதா ஒரு தியரியானது இருக்கு. இரண்டாவது தான் அந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ல சொன்ன மாதிரி இந்த லேண்ட்மைன் மூலியமா ஏற்பட்டிருக்கிறது. மூணாவது என்னன்னா, இத்தாலியை சார்ந்த அடால்ஃப் ஹிட்லருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு கமாண்டர், அவரோட பேரு ஜூனியோ வேலரோ போர்கெஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாக் பிரின்ஸ்ன்ற ஒரு பட்ட பேரும் அவருக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த கப்பல் வந்து இத்தாலியோட கப்பற்படையில இருந்து சோவியத்துக்கு போறதை அவர் விரும்பல. ஸோ அதனால ஹியூமன் டார்பேடோவா மாறி சில நபர்களை உள்ள அனுப்பி அவங்க இந்த மனித வெடிகுண்டுகள்லாம் எப்படி செயல்படுவாங்களோ அந்த மாதிரி இந்த கப்பலுக்கு அடியில வந்து வெடிக்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு தியரியுமானது இருக்கு. இன்னொன்று என்னன்னு பார்த்தோன்னா, இல்லை இதோட பேட்டரியை வந்து சோவியத் ரஷ்யா ரீப்ளேஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இந்த பேட்டரி வந்து உள்ள ரொம்ப நாள் ஆனதுனால, ஏற்கனவே அந்த கப்பல் வந்து ரொம்ப அருத பழசான ஒரு நிலைமையில தான் வந்தது. அப்படி வந்த அந்த கப்பலில் அந்த பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணாதனால அதிக எக்ஸ்ப்ளோசிவ்ஸை இவங்க வச்சிருக்கிறதப்போ பேட்டரி இக்னைட் ஆயிட்டு உள்ள இருந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸும் வெடிச்சதுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள். இதுல இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இத்தாலி வந்து அப்பயே உள்ள வெப்பன்ஸை வச்சு அனுப்பிட்டாங்க. சில ரூம்ஸை வந்து இவங்களால ஆக்சஸ் பண்ண முடியாதனால அதை கண்டுபிடிக்க முடியாம சோவியத் ஆர்மி இந்த இடத்துல தடுமாறி இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டுடுச்சு. ஸோ இத்தாலி கொடுக்குறப்பவே இதில் வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வச்சு அனுப்பிட்டாங்கன்ற மாதிரி பல தியரிஸ் ஆனது இந்த இடத்துல வந்துச்சு. ஆனால் இதில் எதுவுமே ஒன்னோட ஒன்று தொடர்புடையது கிடையாது. இவங்க சொன்ன ப்ரிலிமினரி ரிப்போர்ட் படி கீழே வந்து கண்ணி வெடினால தான் இது வெடிச்சிருந்துன்னா, கிரேட்டர் கீழே ஒரு குண்டு வெடிக்குதுன்னா அதோட கிரேட்டர்ன்றது அகலம் தான் அதிகமாக இருக்கும், ஆழம் பெருசாக இருக்காது. ஆனால் 9 அடி ஆழத்துக்கு ஒரு 4 அடிக்குள்ள ஒரு அளவில் வந்து ஒரு கிரேட்டரானது உருவாகுதுன்னா கடலுக்கு அடியிலிருந்து ஏதாச்சும் ஒன்று வெடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த மாதிரி அந்த இடத்துல ஃப்ரேக்மெண்ட்ஸ்ன்றது எதுவும் கிடைக்கல. எல்லாத்த விட ரொம்ப கவனிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டைம்ல இவங்களோட சாட்டர்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்கு. இது anti submarine listening system and அது மட்டும் இல்லாமல் சப்மரைன் வார்ஃபேருக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சிஸ்டம். இதை இந்த எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுறதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த பிளாக் சி ஃபிளீட்டோட அந்த ஏரியா ஆக்சசிபிள் ஏரியாவிலிருந்து ரிப்பேர்னு சொல்லிட்டு எல்லா யூனிட்ஸையும் இந்த இடத்துல டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, anti submarine nets and anti submarine catching யூனிட்ஸ்ன்றது இருக்கு. இது வந்து உள்ள அந்த கப்பற்படைக்கு வெளியில, அந்த கடற்படை தளங்களுக்கு வெளியில இந்த ஆன்டி ட்ரோன், இந்த ஆன்டி சப்மரைன் நெட்ஸ்ன்றதை போட்டு வச்சிருவாங்க, சப்மரைன் உள்ள வர முடியாதபடி. அந்த ஆன்டி சப்மரைன் நெட்ஸ்ன்றதும் இந்த விபத்து ஏற்படுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துல டிஸ்மேண்டில் பண்ணப்பட்டு வெளியில கொண்டு போகப்பட்டிருக்கு. ஸோ இந்த எல்லாமே வந்து கேஜிபி மேலேயே ஒரு சந்தேகத்தை இந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருக்கு. வரலாறுகளில் பல பக்கங்களை எடுத்து பார்த்தோன்னா நம்ம நினைக்க முடியாத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அந்த இடத்துல நடந்திருக்கும். ஒரு நாடே அந்த இடத்துல அவங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி சம்பவங்களை அந்த இடத்துல பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் அதோட ஒரு நிகழ்வாக தொடர்பு படுத்தி பார்க்கப்படுது. எது எப்படியோ வரலாறுகளில் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா ஏற்பட்ட ரொம்ப கொடூரமான ஒரு டிசாஸ்டராக இது பதிவாச்சு. அது மட்டும் தான் உண்மை. இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க, இதுக்கு பின்னாடி யார் இதை பண்ணாங்கன்ற டீட்டெயில்ஸ் இப்போ வரைக்கும் கிடைக்கல. கேஜிபியாலேயே அதை வெளியில் கொண்டு வர முடியலன்றப்போ அப்போதான் அந்த இடத்துல சந்தேகமானது அதிகமாயிட்டு இருக்கு. யார் எதை பண்ணாங்களோ கருங்கடல்ல இன்னைக்கு ஏற்பட்டதெல்லாம் ஒரு இழப்பாடா இதெல்லாம் சொல்ற அளவுக்கு அதுக்கு முன்னாடியே பல இழப்புகள் நடந்து ஏற்பட்டிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஹிஸ்டரி சம்மந்தப்பட்ட டாபிக் இந்த இடத்துல பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் இன்சிடென்ட் பற்றி உங்களுக்கு பேசணும், இல்லை இந்த மாதிரி கண்டினியூ பண்ணணும்னா சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம். அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.